சிவாய சம்போ மகாதேவா. இப்போ நம்ம வீடியோவில் ஓடுற கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா செய்திகள் இருக்கிற பதஞ்சலி சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ பதஞ்சலி வியாக்கிரபாத திருக்கோயில். இந்த கோயில் வந்து 2005ல இருந்து அடியார்கள் எல்லாம் சேர்ந்து கோயில் வந்து பாழடைஞ்சு கிடந்த கோயில். திருவண்ணாமலையில போய் 5 வருஷம் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் தர்மம் எடுத்து கும்பாபிஷேகம் பண்ணிருக்கோம். இதை நான் யூடியூப்ல யாருக்குமே சொல்லியிருக்கேன். அந்த கோயில் வந்து 2013ல கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் 12 வருஷம் கழிச்சு இப்போ நம்ம கோயில கும்பாபிஷேகம் நடக்கு. இந்த கோயிலோட சிறப்பு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நிறைய சொல்லியிருக்கேன். இந்த கோயிலுக்கு வந்தாலே போதும், நல்லா இருக்கும். ஐயாவுடைய அடியாருடைய பேர் வந்து ஐயா மாரிப்பன் ஐயா, இந்த கோயிலோட அறங்காவலர். இந்த ஐயா வந்து எப்படி சொல்லணும்னா, இந்த கோயில் வந்து அறநிலையத்துறையில ஒரு கால பூஜையில தான் இருக்கு. ஆனா இன்னை வரைக்கும் 6 கால பூஜை நடத்திட்டு இருக்காரு. உண்மையிலே சொல்லுதேன், பெரிய அடியார். 6 கால பூஜை நடக்கணும்னா எவ்வளவு செலவாகும்னு பாத்துக்கோங்க. யாரு தாராங்க தரல அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாரு. பூஜை நடக்கணும் அவ்வளவுதான். தந்தாலும் சரி தட்டாலும் சரி இன்னை வரைக்கும் அப்பனு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல ஒரு அடியாரு. ஐயா கோயிலை பத்தி கொஞ்சம் கும்பாபிஷேகம் அடியார கொஞ்சம் ஐயா.
ஓம் நமஸ்காரம். நமஸ்காரம். நம்ம ஆலயத்துல வந்து இந்த 2025 ஜூன் மாசம் 8ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் என்ற குடமுழுக்கு விழா வெகு சிறப்பான முறையிலே நடைபெற உள்ளது. இன்னும் 4 தினங்கள் தான் உள்ளது. இந்த கும்பாபிஷேகத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு வருடமாக அறநிலைத்துறையிடம் நாங்கள் ஒரு பதிவை வைத்து கும்பாபிஷேகத்துக்கு ஒரு அனுமதியை வாங்கினோம். வாங்கி கிட்டத்தட்ட 6 மாச காலமாக பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு இந்த 12 வருஷ காலமும் ஏதாவது ஒரு திருப்பணி நடந்துகிட்டே இருக்கும். வருஷம் 365 நாளும் இந்த ஆலயத்துல தனியா சிறப்பான பூஜைகள், சிறப்பான அமைப்புகள் எல்லாமே நடக்கும். இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா பெரிய சிவாலயத்துல என்ன பூஜைகள்லாம் நடக்குதோ அனைத்தும் நடக்கும். அப்புறம் இந்த ஆலயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தென் சிதம்பரம், அதாவது சிதம்பரத்துக்கு ஒப்பான சிதம்பரத்துல பாத்தீங்கன்னா அங்கே நடராஜ பெருமான் சிவகாமி அம்பாள். அதே மாதிரி இங்க தென் சிதம்பரம் சொல்லிட்டு எங்க சுவாமி பேரும் வியாக்கிரபாதீஸ்வரர் சமேத சிவகாமி அம்மாள் திருக்கோயில். இந்த பதஞ்சலி வியாக்கிரபாதீஸ்வரர் இந்த 2 பேரும் அந்த காலத்துல கிட்டத்தட்ட ஒரு 1500 வருடத்துக்கு முன்பாக உள்ளதாக கல்வெட்டுகள் சொல்லுது. இந்த வழியில வரும் பொழுது காலையில இங்க சிவ பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சிவ பூஜை பண்ணும்போது இங்க ஒரு சிற்றரசன் வேட்டைக்கு வந்தவன் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வர்றான். இந்த ஆலயத்தை ஒட்டி பாத்தீங்கன்னா இதுல ஒரு ஓடை மாதிரி இந்த போயிட்டு இருக்கு பாருங்க. இது ஒரு நேரத்துல வந்து ஒரு சிற்றாராவே ஓடி இருக்குது. காலப்போக்கில் இது வந்து சிற்றாயிடுச்சு. இதுல வந்து அவன் ஒரு ஓம் என்ற நாமத்துல ஒரு போகுது. இதே பாத்தீங்கன்னா தண்ணியோட இழுப்பு திசையில தான் எல்லாம் போகும். எதிர்ப்பு திசையில போன உடனே அவனுக்கு ஆச்சரியம். அவன் அப்படியே அது போற வழியே வியப்பா பார்த்து வரான். அங்கே 2 முனிவர்கள் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. பூஜை முடிகிற வரைக்கும் நின்றுட்டு பூஜை முடிஞ்ச பிறகு என்னப்பா அப்படின்னு அவங்க கேட்காங்க. சுவாமி, இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை பார்த்தேன், இந்த சங்கானது எதிர் திசையில ஓம் நாமத்தோட போதை என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த இடத்துல காந்த சக்தி இருக்கப்பா, இந்த காலத்துல ஒரு சிவாலயம் எழுப்புனா இந்த பகுதி மக்களுக்கு எல்லாமே நல்லதொரு பலன் கிடைக்கும். ஒரு நாட்டோட அரசன் என்று இருக்கிறார். அதனால எதுக்கு ஆலயத்தை இருப்பு என்று கட்டு நீங்களும் சொல்வதற்கு இணங்க இந்த மன்னன் வந்து இந்த ஆலயத்தை 1500 ஆண்டுக்கு முன்னால கட்டான். காலப்போக்கில் ஒவ்வொரு செல்வந்தர்களும் இந்த ஆலயத்தை சிறப்பான முறையில திருமுறை பணி செய்து இன்னைக்கு ஆலயம் சிறப்பான முறை இருக்கு. இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டா, அறநிலையத்துறையில வந்து ஒரு கால பூஜை திட்டத்துல இருக்குது. ஆனா இங்க அடியார்கள் எல்லாரோட கைங்கரியத்துல ஆறு கால பூஜை நடத்திடுது. காலையில வந்து காலை சாந்தி, அதுக்கப்புறமேட்டு உச்சிகால பூஜை, சாயந்தரம் சாயரச்சை, அதுக்கப்புறமேட்டு அர்த்தசாம பூஜை, அதனை தொடர்ந்து பள்ளியற பூஜை. இந்த ஆறு கால பூஜை நடந்துட்டு ஒரு ஆலயத்துல வந்து 2013 கும்பாபிஷேகம் வந்து கரெக்டா 12 வருஷத்துல 2025 கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா அது அந்த ஆலயத்துல கொண்டுதான்.
டெய்லி காலையில கோபூஜை.
எல்லா ஆலயத்துக்கும் வந்து 12 வருஷத்துல கும்பாபிஷேகம் வாய்ப்புகளே இருக்காது. இந்த ஆலயத்துல 12 வருஷத்துல நடக்கலாம். என் பெருமான் எங்களை எல்லாமே வேலை வாங்கி இந்த கும்பாபிஷேகத்தை நடத்திருக்கார். அதனால இந்த பார்க்கக்கூடிய அடியார் பெருமக்கள் அனைவரும் தங்கள் குடும்பத்தோட இந்த ஆலயத்துக்கு வருகிற ஞாயிற்றுக்கிழமை வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க. கும்பாபிஷேகத்தை பார்த்தா கோடி புண்ணியம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதுல அடியார்கள் எல்லாம் கலந்து விடுங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு தேவையான யாகசாலை பூஜைக்கு தேவையான பொருட்களோ இல்ல அன்னதானத்துக்கு தேவையான அரிசி பருப்பு காய்கறிகளோ உங்களால முடிஞ்ச அளவு வாங்கி கொடுங்க. இதுல வந்து இந்த அடியார்களோட ஜிபே நம்பர் நான் போட்டு விடுறேன். உங்களால என்னது அந்த ஜிபே நம்பருக்கு நீங்க போட்டீங்கன்னா இந்த கும்பாபிஷேகத்துல இந்த அன்னதானம் இன்னும் சிறப்பான முறையில் நடைபெறும். உங்களால போட முடியாவிட்டாலும் பரவாயில்ல, கண்டிப்பான முறையில கும்பாபிஷேகத்துல கலந்து சிறப்பு என்னன்னா அன்னைக்குதான் பிரதோஷம். ஒரு சிவாலயத்துல கும்பாபிஷேகம் நடக்குன்னா அதுவும் பிரதோஷத்துல நடக்குன்னா அது ஒரு பெரிய சிறப்பு. அன்று மாலை பிரதோஷம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு திருக்கல்யாணம். திருக்கல்யாணம் வெகு விமரிசையான முறையில நடப்பதற்காக நாங்க பெரிய அளவுல ஒரு பிளான் போட்டு செஞ்சுட்டு இருக்கோம். அதனால அடியார் பெருமக்கள் குடும்ப சகித்தோடு வருகை தந்து இந்த ஆலயத்து வருகை எல்லாம் அல்ல எம்பெருமான் சுவாமி அம்மாள் பதஞ்சலி வியாக்கிரபாதீஸ்வரர் அருள் பெற்று உய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம சிவாய.
நம சிவாயா. சிவாயா.